இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
vijay tv பணியில் 20 ஆண்டுகள் நிறைவடைந்ததை தொடர்ந்து dd நிகழ்ச்சியோட நன்றி கடிதம் ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. தொலைக்காட்சி நிகழ்ச்சியில பல்வேறு புதுமைகளை கொண்டு வந்து இப்போ முன்னணி தொலைக்காட்சியா இருக்கிறது தான் விஜய் தொலைக்காட்சி. இதுல பல்வேறு நிகழ்ச்சிகள், பேட்டிகள், சிறப்பு நிகழ்ச்சிகள்னு பலவற்றையும் dd தொகுத்து வழங்கியிருக்காங்க. இது மூலம் திரையுலகில பலருடைய நட்பையும் பெற்று இப்போ சில படங்களையும் நடிச்சிட்டு வராங்க. விஜய் டிவில dd வேலைக்கு சேர்ந்து 20 வருஷங்கள் ஆகியிருக்க நிலையில இதை முன்னிட்டு நினைவு பரிசு ஒண்ணு கொடுத்து கௌரவப்படுத்தியிருக்கு vijay tv. Vijay டிவில 20 ஆண்டுகள் ஆனதை தொடர்ந்து தன்னோட ட்விட்டர் பக்கத்துல நன்றி கடிதம் ஒன்றை வெளியிட்டிருக்காங்க dd. அதுல அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, எங்க தொடங்குறதுனே தெரியல, என்னோட மனசு நன்றி உணர்ச்சினால நிறைஞ்சிருக்கு. என்னோட 13 வயசுல விஜய் டிவில ஒரு நிகழ்ச்சி தேர்வுக்காக வந்தேன். இன்னைக்கு வரையிலும் இங்க இருக்கேன். நான் பல கொண்டாட்டங்கள்லயும் பலருக்காக பங்கேற்றிருக்கேன். அந்த கொண்டாட்டம் மறக்க முடியாததா இருக்கணும் அப்படிங்கறதுதான் என்னோட கடமைன்னு நினைச்சிருந்தேன். ஆனா இந்த முறை நான் அதை பெற இடத்துல இருக்கேன் அப்படிங்கிறது வித்தியாசமான அனுபவமா இருக்கு. இந்த 20 வருஷத்து பயணத்துல நிறைய ஏற்ற இறக்கங்கள் நிறைஞ்சதா இருந்துச்சு. பயணம் இன்னமும் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. கடவுளுக்கும் vijay tv குடும்பத்துக்கும் திரை பிரபலங்கள், தொலைக்காட்சி பிரபலங்கள், ஊடகத்துறை மற்றும் சமூக ஊடக நண்பர்கள், சீனியர்கள், மக்கள் தொடர்பாளர்கள்னு என் மேல அதிகமா அன்பு கொண்ட அனைவருக்கும் என்னோட உளமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்காக நேரம் ஒதுக்கி என்ன நேர்லையும் கடிதம், ஆர்குட், ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் மூலமாகவும் தொடர்பு கொண்டு என் மேல அன்பு பொழிஞ்ச எல்லா தாய்மார்கள், தந்தையர், சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே நன்றி. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்காக இருந்ததுக்கு நன்றி. இன்னும் 20 வருஷங்களை கடக்கிறதுக்கு உங்களோட அன்பே எனக்கு போதும். வாழ்வோட அடுத்த கட்டத்திலையும் உங்களை மகிழ்விப்பேன்னு உறுதி அளிக்கிறேன் அப்படின்னு dd தன்னோட ட்விட்டர் பக்கத்துல தெரிவிச்சிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிடியோட இந்த ட்வீட்டை பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.